காவியம் பாடவா காதலே.
எப்பப்பப்பா, முதுவெல்லாம் எப்படி வலிச்சு தொலைக்குது. வயசான காலத்துல நம்மளால ஒரு வேலை செய்ய முடியுதா? ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டே வயசான காலத்துல காலை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த வீட்டுக்கு வந்தவளுவே நல்ல விளங்க வச்சுட்டாளுவே. என் பிள்ளைகளை கூட்டிட்டு தனி குடித்தனம் போயிட்டாளுவே. இப்போ ஒத்தையில கஷ்டப்பட்டு நானே அவ்வளவு வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. என்னால முடியுதா? எப்பப்பப்பா, இடுப்பெல்லாம் கடுகடுன்னு கடுக்குது. குனிஞ்சு ரெண்டு எட்டு பெருக்கவே முடியல. இனி பாலை வேற கறக்கணும். காலையிலக்கு சமைக்கணும், மதியத்துக்கு சமைக்கணும். அந்த சரோஜாவும் குழந்தையும் கிடந்தாவது அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு வேலை ஏவிட்டு இருப்பேன். இப்போ யாரும் வேலை சொல்ல, நம்மளே கடந்து எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. காலையில 10 குடம் தண்ணியை தூக்க முடியல. இடுப்பு அதுக்கே உடஞ்சிட்டு. இப்போ வீடு வாசலெல்லாம் தூத்து அள்ளி போட்டுட்டு இப்ப மாட்டு வரைய தூத்து அள்ளுறதுக்குள்ள முடியல. அடுத்து பாலை வேற கறக்கணும், சமைக்கணும். ஒத்தையில எப்படி இவ்வளவு வேலையும் செய்ய? பொண்டாட்டியல் மட்டும் வீட்டுல வேலை செஞ்சிடக்கூடாது, உடம்பு வலிச்சிரும்னு நினைப்பானுவே. அம்மா என்னன்னாலும் செஞ்சுட்டு போட்டான்ல விட்டுட்டு போயிட்டானுவே. இதுவே அவளுக்குன்னா காலையிலேயே தண்ணி குடத்தை சமையோ சமைன்னு சமைப்பானுவே. இப்போ அம்மா சமந்தா சமக்கட்டும், இருந்தா இருக்கட்டும், போனா போட்டோம்னு நினைச்சிட்டானுவே. ஒரு குடம் தண்ணி எடுத்து வைக்கட்டுமான்னு கேட்டு கூட இந்த பக்கம் வரையில. மாத்திட்டாளுவே, என் பிள்ளைகளையும் மாத்திட்டாளுவே. இப்ப நான் எப்படி இவ்வளவு வேலையை செஞ்சு முடிப்பேன்? நினைக்கும் போதே மலைப்பா இருக்கே. ஆனா ராசாத்தி பிரியங்காவும் இருக்காவல்ல. ராசாத்தி வேற சொல்லியிருக்கா, பிரியங்கா பிள்ளை மாமியார் வீட்டுல நல்ல வேலை செஞ்சான்னு. அங்க வேலை செஞ்சிருக்கும் போது இங்க வேலை செய்ய மாட்டாளா? பிரியங்கா பிள்ளைய எழுப்பி விட்டு கொஞ்சம் வீட்டு வேலை செய்யுமான்னு சொல்லுவோம். அத்தையால ஒத்தையில பார்க்க முடியலன்னு சொன்னா கண்டிப்பா பிள்ளை செய்வா. பிரியங்காமா, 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 என்னம்மா இங்க வந்து படுத்திருக்கா? பிரியங்கா, என்னத்த எதுக்குமா இங்க வந்து படுத்திருக்கா? இந்த ரூம் தான் காலி பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, எங்க படுத்தா என்ன? எனக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இங்க வந்து படுத்திருக்கேன். சரிம்மா, விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன என்ன உறக்கம்? கொஞ்சம் எழுந்துருமா. டைம் என்ன ஆகுது அத்தை? மணி 6 ஆகுதுமா, கொஞ்சம் எழுந்துறேன். 6 o'clock எதுக்கு வந்து எழுப்புறீங்க? ஒரு 10 o'clock மேல வந்து எழுப்புங்க. 10 o'clock? 10 மணிக்கு மேல வந்து எழுப்புங்க அத்தை, எனக்கு தூக்கம் வருது. 10 மணிக்கா? 10 மணிக்கு நம்ம காலையில சாப்பிட்டுவிட்டு மதியத்துக்கு சமைக்கவே ஆரம்பிச்சிருவோம். அந்த நேரத்துக்கு எழுந்து என்ன பண்ண போற? இங்க பாருங்க அத்தை, என் வீட்ல நான் அந்த டைம்க்கு தான் முழிப்பேன். சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க. பிரியங்காமா, அத்தையால ஒத்தையில வேலை பார்க்க முடியலம்மா. காலையில முழிச்சு தண்ணி எடுத்தனா, அப்புறம் மாட்டு கொட்டாயெல்லாம் பெருக்கி அள்ளுனேனா. ஐயோ அத்தை, அந்த நாத்தத்தோடயே உள்ள வந்தீங்க, முள்ளே தாங்க முடியல, தயவு செஞ்சு வெளியே போங்க. இல்லம்மா, அடுத்து பால் கறக்கணும், நேரம் ஆயிட்டு இப்ப பால் வாங்க ஆள் வந்துருவாங்க. நீ கொஞ்சம் காலையிலக்கு டிபன் மட்டும் செஞ்சிடுறியா? என்னது, நான் டிபன் செய்யணுமா? ஆமாமா, டிபன் மட்டும் செஞ்சிரு. அத்தை, அந்த பாலை மட்டும் கறந்துறியம்மா, நேரம் ஆயிட்டு. அத்தை, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன எதுக்கு டிபன் செய்ய சொல்றீங்க? நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? அதான் வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு லேடி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. என்னாலலாம் எந்த வேலையும் இந்த வீட்டுல செய்ய முடியாது. புரியுதாமா? என்னம்மா இப்படி பேசியா? இந்த வீடு உன் வீடு மாதிரி தானே? கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வந்து வேலை செஞ்சிருக்கியம்மா. ஏன் சரோஜா வீட்டுல வேலை செஞ்சிருக்கேன்னு சொன்னா, உன் மாமியார் வீட்டுல வேலை செஞ்சிருக்கேன்னு சொன்னா. இப்ப இங்க வேலை செய்யறதுல என்ன பிரச்சனை? அப்படியெல்லாம் நினைக்காதம்மா, இது நம்ம வீடுன்னு நினைச்சுக்க. உன்னைய ஒண்ணு நாங்க வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கல, எனக்கு ஒரு உதவி தான் செய்ய சொல்லி. அத்தைக்கு காலையில இருந்து வேலை செஞ்சு செஞ்சு இடுப்பெல்லாம் வலிக்குதுமா. நீ கொஞ்சம் டிஃபன் மட்டும் செஞ்சிடு. மாவு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி ஊத்திட்டு சட்னி மட்டும் வச்சா கூட போதும். நான் பாலை கறந்துருவேன், மத்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன். அத்தை, என் மாமியார் வீட்டுல இதே மாதிரி தான் இம்சை பண்றாங்கன்னு அந்த ஆளை விட்டுட்டு நான் வந்தேன். நீங்க என்னடானா இங்க என்னை வேலை செய்ய சொல்றீங்க? என் மாமி என்னை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டாங்க தெரியுமா? நான் இஷ்டத்துக்கு தூங்குவேன், இஷ்டத்துக்கு முழிப்பேன். யாருமே என் வீட்டுல எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இங்க என்னடானா இட்லி அவி சட்னி வைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. போங்க அத்தை, தயவு செஞ்சு என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுங்க. நான் காலையில 10 மணிக்கு தான் முழிப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து என்னை எழுப்பாதீங்க சொல்லிட்டேன். புரியுதாமா? 10 மணிக்கு முழிச்சா குடும்பம் எப்படி உருப்படும்? பொம்பளை பிள்ளைகள விடிய காலம் முழிக்கணும். சூரியன் வரதுக்கு முன்னாடி நம்ம முழிக்கணுமா? அப்பதான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியும். ஐயோ, என்ன பழைய பஞ்சாங்கமாவே இருங்க நீங்களும் எங்க மாமியாரும். அதுதான் ஒரு டார்ச்சர்னு பார்த்தா நீங்க அதுக்கு மேல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க அத்தை, எனக்கு தூக்கத்துல இந்த மாதிரி எழுப்புனா சுத்தமா பிடிக்காது. தயவு செஞ்சு வெளியே போங்க. 10 o'clock என் மாமிட்ட காப்பியை கொடுத்து விடுங்க, அவங்க வந்து என்னை எழுப்பட்டும். நீங்க வராதீங்க சொல்லிட்டேன். இப்படி என்ன சொல்லிட்டேன்னு இப்படி காமெடியா? ஒரு உதவி தானே கேட்டேன். கொஞ்சம் அந்த இட்லி அரைச்சு சட்னி வச்சா நான் மத்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன். இங்க பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், நான் 10 மணிக்கு தான் முழிப்பேன். அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட பேசுங்க. இப்ப பேசாதீங்க, வெளியே போங்க. பிரியங்க, வெளியே போங்க. என்ன இவ இப்படி கத்தியா? அப்போ புருஷ வீட்லயே இவ இப்படிதான் நடந்துக்கிடுவாளோ? இது சரியில்லையே. இது வரைக்கும் இவங்க என்கிட்ட ஒரு வேலை கூட சொன்னது கிடையாது.
இப்ப என்னாச்சு உங்களுக்கு? இட்லி ஆவி சட்னி வாங்கி சொல்லிட்டு இருக்காங்க. மம்மி வரட்டும், அவங்க கிட்ட சொன்னாதான் இவங்க சரிப்பட்டு வருவாங்க. இவங்க வீட்டுல வந்து தங்கி இருந்த உடனே வேலை சொல்லலாம்னு பாக்குறாங்க. நான் என்ன இவங்க மருமகளா வேலை செய்யறதுக்கு? ஆனந்த் மாமாக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வீட்டுல எல்லா வேலையும் வாங்கினாங்க. அப்பவே இவங்களுக்கு வேலை செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா என் ஆனந்த் மாமாக்காக நான் வேலை பார்த்தேன். இப்போ நான் யாருக்காக இந்த வீட்டுல வேலை பார்க்கணும்? பார்க்க முடியாது. வேணும்னா வேலைக்காரி வைக்கட்டும். அதான் இங்க இருந்து ஓடினாலுங்களே ரெண்டு பேரு, அந்த சரோஜாவும் குழந்தையும், அவளுங்களை கூட்டிட்டு வந்து வேலையை வேண்டியதானே? அது முடியல, இந்த அத்தை என்னைய வேலை சொல்லுது. வச்சுக்கிறேன், எங்க மம்மி வரட்டும். ராசாத்தி, ராசாத்தி, ராசாத்தி. ஐயோ, இந்த மைனி வேற நிம்மதியா தூங்கவே விட மாட்டாவ. அதுக்குள்ள வந்து எதுக்கு எழுப்பியாவ? ராசாத்தி, ராசாத்தி, கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், கேக்குதா இல்லையா? ராசாத்தி. ஆ, என்ன மைனி? எழுந்துரு ராசாத்தி. என்ன மைனி சொல்லுங்க. ராசாத்தி, பிரியங்கா போய் எழுப்புனேன். எதுக்கு மைனி ஒரு ஒருத்தரையா போய் எழுப்பிட்டு இருக்கிய? அவி அவிய முழிச்சா வந்து காப்பி குடிக்க போறாவ. இல்ல ராசாத்தி, காலையில இருந்து வேலை செஞ்சு இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது ராசாத்தி. தினமும் விடிய காலமே பாலை கறந்துருமே. மத்த வேலையில பார்த்ததுனால பால் இன்னும் கறக்கையில. வாங்கறதுக்கு இன்னும் செத்த நேரத்துல ஆள் வந்துருவாங்க ராசாத்தி. அதனால டிபன் செய்ய சொல்லலாம்னு பிரியங்கா பிள்ளைய போய் எழுப்புனேன். அவ நான் 10 மணிக்கு தான் காலையில முழிப்பேன்னு சொல்லியா. ஆமா மைனி, பிரியங்கா எப்பவுமே 10 மணிக்கு தான் காலையில முழிப்பா. என்ன ராசாத்தி இது பழக்கம்? 10 மணிக்கு பொம்பளை பிள்ளை முழிச்சா வீடு வீடு மாதிரி இருக்குமா? மைனி, அதான் நான் இருக்கேல, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிடுவேன் மைனி. பிள்ளை நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டுமேனு விட்டுருவேன். புருஷ வீட்டுலதான் அவ கஷ்டப்பட்டுட்டு கிடந்தா. என் வீட்லயாவது அவ நிம்மதியா தூங்கட்டுமேனு நான் அவளை எழுப்புறது இல்ல மைனி. காப்பியோட போய் தான் 10 மணிக்கு மேல மெதுவா எழுப்புவேன். அதுவும் நிறைய நாள் வச்சுட்டு போங்கம்மா, நான் பிறகு குடிச்சுக்கிட்டேன்பா. என்ன பழக்கம் ராசாத்தி இதெல்லாம்? நம்ம அந்த காலத்துல அப்படியே இருந்தோம். இல்ல நீ தான் அப்படி இருந்தியா? உங்க அம்மா உன்னைய விடிய காலமே எழுப்பி விட்டு வீட்டை பெருக்க சொல்லுவாங்களா இல்லையா? மைனி, அந்த காலம் வேற இந்த காலம் வேற மைனி. பொம்பளை பிள்ளைகளே மாமியார் வீட்டுலதான் போய் கஷ்டப்படுதுவ. நம்ம வீட்லயாவது கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துட்டு போட்டுமே. ஃப்ரீயா இருக்கலாம், ஒரு 7-8 மணிக்காவது முழிக்காண்டாமா? அது என்ன 10-11 மணிக்கு முழிக்கிறது? சரி, இன்னைக்கு ஒரு நாள் நான் போய் எழுப்பிட்டேன். அதுக்கு உன் மவன் என்ன பேச்சு பேசியா? வெளியே போங்க வராதங்கன்னு சொல்லிட்டா. மைனி, நானே சீக்கிரமா போய் எழுப்புனா அவ அப்படிதான் சொல்லுவா. ராத்திரி எப்பவுமே லேட்டாவே தூங்குவாளா, அதனால காலையில முழிக்க கொஞ்சம் லேட் ஆயிரும். எதுக்கு லேட்டா தூங்கணும்? அதான் நேத்து ராத்திரி 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டாச்சுல, 9 மணிக்கு தூங்க வேண்டியதானே? அவ போன்ல என்னமோ பாத்துக்கிட்டே இருப்பா மைனி, அதே நேரம் போறதே தெரியாதா? அதனால தூங்குறதுக்கு நேரம் ஆயிரும்மான்னு சொல்லுவா.
நல்ல பழக்கம் பழகி இருக்கா உன் மாவா. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல ராசாத்தி. மாமியார் வீட்லயும் போய் இப்படிதான் இருக்கணும்னு அவ ஆசைப்பட்டிருக்கா போல. அதான் அங்க சரி வராம இப்ப இங்க வந்து உட்கார்ந்திருக்கா. மைனி, என்ன பேசுறீங்க நீங்க? என் பிள்ளை அங்க ஏகப்பட்ட வேலை செஞ்சிருக்கா. அவிய நன்றி இல்லாம என் பிள்ளைய அடிச்சு துரத்திருக்கா மைனி. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை எப்படி அங்க போவா? என்ன பேசுறீங்க நீங்க? உன் மாமா தான் சொன்னா, என் மாமியார் வீட்ல இதே மாதிரி தான் நிம்மதியா இருக்க விடையில நீங்களும் இருக்க விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லியா? அதனாலதான் சொல்லியே. அது அங்கேயும் விடிய கிளம்பி எழுப்பி விட்டு அதை செய் இதை செய் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன உடனே சொல்லியிருப்பாளா இருக்கும். தூக்கத்துல இருந்திருப்பா மைனி. நீங்க போய் எழுப்பின உடனே கோவத்துல ஏதாவது சொல்லியிருப்பா. நீங்க எதுக்கு போய் அவளை எழுப்புறீங்க? இனி என் பிள்ளைய போய் எழுப்பாதங்க மைனி. அவளே முழிச்சு எப்பனாலும் வரட்டும். நல்லா இருக்கு ராசாத்தி. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கொஞ்சம் டிஃபன் மட்டும் செஞ்சிரு. இட்லி அவிச்சிட்டு சட்னி அரைச்சு வச்சிரு. மைனி, சட்னி அம்மியில அரைக்கணும். ஆமா, அம்மியில தான் அரைக்கணும். அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது மைனி. என் வீட்ல எனக்கு மிக்சில அரைச்சு அரைச்சு பழகிட்டு அம்மிலாம் யூஸ் பண்ணி பல வருஷம் ஆச்சு. ஏதோ நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இங்க இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். அப்பயே எங்க அம்மா அரைப்பா, நீங்க அரைப்பிய. நான் அவ்வளவா அம்மில அரைச்சதே இல்ல மைனி. ஏன் அதை தூக்க கூட இப்ப எனக்கு தெம்பு இல்ல. என்னால சட்னி கிட்னி எல்லாம் வைக்க முடியாது. சரி ராசாத்தி, இட்லி அவிச்சு சாம்பாரையாவது வை. மைனி, நீங்க அதை முடிச்சிட்டு மத்த வேலையை பார்க்க வேண்டியதானே? எங்க அண்ணன் நீங்க செய்யற மாதிரி இல்லன்னு குறை சொல்லுவா. எனக்கு சாம்பார்லாம் சுமாரா தான் வைக்க தெரியும். சுமாராவோ சூப்பராவோ கொஞ்சம் செஞ்சிரு ராசாத்தி. நான் பால் இன்னும் கறக்கையில. மைனி, உங்க வீட்ல இட்லி தட்டுல துணி போட்டு தானே அவிப்பீங்க? ஆமா, உனக்கு தெரியாதோ? இல்ல மைனி, நான் இப்பெல்லாம் இட்லி தட்டுல துணி போட்டு அவிக்கிறதே இல்ல. எண்ணெயை தடவிட்டு அப்படியே மாவு ஊத்தி வச்சு அவிச்சிருவேன். அதனால இந்த துணி போட்டு அவிக்கிறதெல்லாம் எனக்கு மறந்துட்டு மைனி. எப்படி அவிக்கணும்னே தெரியாது. நீங்களே கொஞ்சம் இட்லி மட்டும் அவிச்சிடுறீங்களா? நான் சாம்பார் வேணா வைக்கேன். ராசாத்தி, அதே நான் அவ்வளவு கஷ்டமா? நான் வேணா சொல்லி தரேன் வா. இல்ல மைனி, அதெல்லாம் செட் ஆகாது. நீங்களே அவிச்சிருங்க. முடிஞ்சா சாம்பாரையே வச்சிருங்க மைனி. எனக்கோ இடுப்பெல்லாம் ஒரே வலி, அதனால தான் படுத்தே கிடந்தேன். இல்லைன்னா என் வீட்டுல எல்லாம் 5 மணிக்கெல்லாம் முழிச்சிருவேன் மைனி. கொஞ்சம் நீங்களே செஞ்சிருங்க மைனி, நான் சொத்த படுக்கேன்.